இன்றைய பதிவு உங்க அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த நாள்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு புரட்டாசியோட முதல் நாள் ஆரம்பமாகுது. அது கூடவே பௌர்ணமியும் இருக்கு, செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்கும் மிகவும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முருகருக்குமே உகந்த நாள் தான். அதே போல விஷ்ணு பகவானுக்கும் உகந்த நாள். அதுவும் பௌர்ணமியும் இருக்கு. அது கூட புரட்டாசி ஒன்றும் ஆரம்பமாகுது. இன்றைய நாளில் முதல் முதல்ல உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்வதின் மூலமாக உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செல்வம் செழிப்பு அனைத்தும் உங்களை தேடி வரும். அதாவது நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும். இந்த மாதம் முழுவதும் பணத்திற்கும் செல்வத்திற்கும் குறையில்லாம மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாளைக்கு எழுந்தவுடன் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுங்க. அது என்ன வார்த்தை, அது எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது நாளைக்கு மிகவும் அற்புதமான நாளுங்க. விஷ்ணு பகவானுக்கு பெருமாளுக்குரிய நாள். அதாவது செவ்வாய்க்கிழமை என்றாலே விஷ்ணுக்குரிய நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாள்ல பௌர்ணமியும் இருக்கு. பெருமாளுக்குரிய முதல் நாள் புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள் ஆரம்பமாகுது. மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருளும் திருமாலுடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கணும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மட்டும் நீங்க செய்யுங்க. நாளைக்கு காலையில தூங்கி எழுந்த உடனே உங்களுடைய இரண்டு கைகளையும், அதாவது உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளையும் நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு அந்த ரெண்டு கைகளையும் ஒன்னா வச்சுட்டு நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க ஒரு முறை சொன்னா போதுங்க. இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிப்பதின் மூலமாக உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷ்ணுவோட மந்திரத்தை நீங்க உச்சரிப்பதின் மூலம் உங்க வாழ்க்கையில அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான மந்திரம் இது. பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுல வசிக்கிறதுக்கும் உங்க வீட்டுல இருக்கிற நிதி நெருக்கடிகள் போன்ற பிரச்சனைகள் ஒருபோதும் வராம இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பண தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம். மிகவும் எளிமையான மந்திரம். உங்களுடைய கையை பார்த்து நீங்க சொல்லணும். இரண்டு கையும் நல்ல சூடு பறக்க உள்ளங்கையை தேய்ச்சிட்டு உங்க இரண்டு கைகளையும் ஒன்னா வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சுத்தமாக இருந்தீங்கன்னா குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. சுத்தமா இல்லாத பட்சத்துல நீங்க குளிச்சுட்டு சொல்லலாம். சப்போஸ் நீங்க சுத்தமா இருந்தீங்கன்னா நீங்க தூங்கி எழுந்திருக்கீங்க பாருங்க, அதே இடத்துல இருந்து கொண்டு கூட நீங்க தாராளமாக சொல்லலாம். அதே போல மாதவிடாய் காலமா இருந்துச்சுன்னா நீங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். குளிச்சுட்டு வந்து சொல்லுங்க. உங்க இரண்டு உள்ளங்கையும் பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் அம் வாசுதேவாய நம, ஓம் அம் சங்கர்ஷனாய நம, ஓம் அம் பிருத்யும்னாய நம, ஓம் அம் அனிருத்தாய நம, ஓம் நாராயணாய நம. ஓம் அம் வாசுதேவாய நம, ஓம் அம் சங்கர்ஷ்ணாய நம, ஓம் அம் பிருத்யும்னாய நம, ஓம் அம் அனிருத்தாய நம, ஓம் நாராயணாய நம அப்படின்னு உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய இரண்டு கைகளையும் உங்களுடைய கண்ணுல வந்து ஒத்திக்கோங்க. இரண்டு கைகளையும் உங்க கண்ணுக்கு நேரா வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவையோ அது அனைத்தும் கொடுக்கும்படி திருமாலிடம், அதாவது விஷ்ணு பகவானிடம் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க கேட்கும்போது நீங்க என்ன கேட்டாலும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். பணத்தையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். அதுவும் இந்த புரட்டாசியோட முதல் நாள் பௌர்ணமியும் இருக்கிற இந்த நாள்ல இந்த ஒரு அஞ்சு வார்த்தையை நீங்க சொல்லும்போது நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் பணத்திற்கு எந்த ஒரு குறையும் இல்லாம, பண நெருக்கடி இல்லாம நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழக்கூடிய அற்புதமான பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் நாள் நீங்க நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலோ இல்லை வந்து வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ மறுநாள் காலையில நீங்க இதை குளிச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து சொல்லுங்க. சுத்தமா இருக்கிற பட்சத்துல குளிக்க வேண்டாம். சுத்தமா இல்லைன்னா குளிச்சுட்டு வந்து உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து இதை நீங்க நாளைய நாள்ல சொல்லும்போது நிச்சயமாக உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் உங்களை தேடி வரும். சப்போஸ் நாளைக்கு சொல்ல முடியாதவங்க இந்த புரட்டாசி மாதத்துல எப்பொழுது இந்த வீடியோவை பார்த்தாலும் சரி இந்த மந்திரத்தை சொல்ல மறந்துடாதீங்க. கண்டிப்பா சொல்லி பாருங்க. நிச்சயமாக நல்ல பலனை இது உங்களுக்கு கொடுத்தே தீரும். உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.